இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
இது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு தாக்குதல். ஏன்னா கத்தியோட போய் ரெண்டு பேர் தாக்குதல்னா முன்கூட்டி திட்டமிட்டு அவங்க போய் தாக்கியிருக்காங்கிறத பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இது ஒரு கடுமையான கண்டனத்துக்குரியது. மருத்துவ பாதுகாப்புல மிகப்பெரிய குறைபாடு இருப்பதை வந்து வெளிப்படுத்தியிருக்கு. அதை வந்து இது ஏதோ ஒரு ஊரக பகுதியில் உள்ள மருத்துவமனை இல்லை, இது சென்னை மாநகரத்தில் சென்னையுடைய இதயமா இருக்கக்கூடிய Guindy யில மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு புதிய மருத்துவமனையில நல்ல கட்டமைப்பு உள்ள மருத்துவமனையில நடந்திருக்குங்கிறப்ப இது ரொம்ப அதிர்ச்சியும் வேதனை அளிக்குது. எனவே இது வந்து எல்லா மருத்துவர்களுக்கும் இன்னைக்கு கவலை அளிச்சிருக்கு. நம்மளோட மருத்துவமனையில பாதுகாப்பு இல்லையே என்ற ஒரு வேதனை இருக்கிறது, ஒரு பயம் இருக்கிறது. எனவே இந்த பயத்தை போக்க வேண்டிய பொறுப்பு கடமை வந்து தமிழ்நாடு அரசுக்கு இருக்கு. இப்ப தமிழ்நாட்டிலேயும் சரி, இந்தியா முழுவதும் சரி, இது போன்ற மருத்துவர்கள் மருத்துவமனை ஊழியர்கள் வந்து பாதிக்கப்படுவது.
டாக்டர், மருத்துவமனைக்கும் மருத்துவர்களுக்கும் எந்த அளவிற்கு பாதுகாப்பு வழங்கணும் நீங்க நினைக்கிறீங்க? இது போன்ற சம்பவங்கள் மறுபடியும் நடக்காம இருக்கிறதுக்கு பொதுமக்களுக்கும் நோயாளிகளுக்கும் எந்த மாதிரியான விழிப்புணர்வை கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்ப வந்து என்ன முக்கியமான பிரச்சனைனாக்க, பாதுகாப்புனா நிரந்தரமான பாதுகாவலரை அனைத்து மருத்துவமனை நியமிக்கணும், சிசிடிவி கேமராக்கள் போடணும், ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் போலீஸ் பூத்து போடணும், இதை வந்து செய்யணும். ஒவ்வொரு மருத்துவ பாதுகாப்பு குழுக்களை வந்து அமைக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை வந்து தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துறோம். அதே மாதிரி பெண் மருத்துவர்கள், பெண் மருத்துவ ஊழியர்களும் வேற பாலியல் தொந்தரவு போன்ற பிரச்சனை இருக்கு, அதை தீர்ப்பதற்கும் எல்லா மருத்துவரும் விசாக கமிட்டி என்ற கமிட்டியை வந்து அமைக்கணும் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், அதையும் செய்யணும். அதுக்கடுத்து மருத்துவர்களுக்கும் மருத்துவ நோயாளிகளுக்கும் ஏற்படக்கூடிய இந்த முரண்பாட்டு மிக முக்கியமான காரணம் வந்து இன்றைக்கு வந்து அரசு மருத்துவமனை சேவையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குறைபாடு தான் காரணம். அது என்ன காரணம்னாக்க, போதிய அளவுக்கு மருத்துவர்கள் இல்லை, செவிலியர்கள் இல்லை, நோயாளிகள் எண்ணிக்கை மருத்துவ கட்டமைப்பு இல்லை. இதெல்லாம் மிகப்பெரிய பாதிப்பை மக்கள் மத்தியில உருவாக்குது. உலகத்திலே மிக குறைவாக மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு நிதி ஒதுக்கக்கூடிய நாடா இந்தியா தான் இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட 3 நாடுகள் தான் குறைவா நிதி ஒதுக்கின்றன. ஜிடிபியில இன்றைக்கு வந்து அரசியல் ஒதுக்கக்கூடிய நிதி என்பது வெறும் 1.9 விழுக்காடு தான். ஏற்கனவே பாத்தீங்கன்னா 1.1, இப்ப படிப்படியாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி 1.9 விழுக்காடு இருக்கு. இது போதவே போதாது. உலக நல நிறுவனம் வந்து அரசுகளே ஜிடிபியில 6 விழுக்காடு அளவுக்கு நிதியை ஒதுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அண்மையில கொரோனா பாதிப்பு வந்த பொழுது உலக நல நிறுவனம் மீண்டும் மீண்டும் என்ன சொல்றாங்க, அனைத்து நாடுகளும் பொது சுகாதாரத்துறை வலுப்படுத்த வேண்டும், மக்கள் நலத்துக்கு நிதி ஒதுக்கீடு அதிகப்படுத்த வேண்டும் திரும்ப திரும்ப உலக நல நிறுவனம் சொல்லுது. ஆனா இந்திய அரசு, மாநில அரசு அதை பத்தி கவலையப்படலை. இந்த நிலையில போதிய நிதி ஒதுக்காம இருக்கிறதோடு மட்டுமல்லாமல் அரசு மருத்துவமனை தனியார் மயமாக்குறாங்க, வணிக மயமாக்குறாங்க, வியாபார மயமாக்குறாங்க. அரசு மருத்துவமனை எந்த சேவையும் இலவசம் இல்லைங்கிற பணம் கட்டணுங்கிற நிலையை கொண்டு வர்றாங்க. அப்ப அலக்களிக்கப்படுறாங்க நோயாளி எல்லாம். இதெல்லாம் வந்து கோபம் வந்து அரசு மேல வர்றது போல மருத்துவ மேல வருகிறது. அதான் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அண்மையில் கூட மாண்பு அமைச்சர் வந்து அறிவிச்சார், தமிழ்நாட்டுல எல்லா பல்வேறு மருத்துவமனையும் நாங்க வந்து பேவார்டை உருவாக்க போறோம், அதாவது கட்டணம் செலுத்தி உருவாக்கக்கூடிய கட்டிடங்களை உருவாக்க போறோம், துறைகளை உருவாக்க போறோம்னு சொல்றாரு. ஏற்கனவே நோயாளி மிகப்பெரிய பாதிப்பு உள்ளா இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல கட்டண வார்டு, இதே மருத்துவ கட்டமைப்பை வைத்துக் கொண்டு, இதே மருத்துவ சேவையுடைய எண்ணிக்கை வைத்துக் கொண்டு கட்டண வார்டு உருவாக்கினா மருத்துவ மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளியில பணம் உள்ளவங்களுக்கு ஒரு சிகிச்சை ஒரு முறையும் பணம் இல்லாத ஒரு முறை வருமா இல்லையா? அது பாரபட்சத்தை அரசு மருத்துவமனை உருவாக்குமா இல்லையா? ஏற்கனவே இருக்குல்ல பாரபட்சம், அப்ப மேல அதிகரிக்குமா இல்லையா? அப்ப இது கோமா வெடிக்குமா இல்லையா? இதெல்லாம் அரசு யோசிக்க வேண்டாமா? எனவே இந்தியா முழுவதும் அனைத்து மாநில அரசும் ஒன்றிய அரசும் அனைத்து மருத்துவமனையும் எல்லா சிகிச்சையிலும் இலவசம், அங்க பாரபட்சம் காட்டப்படாது, எல்லா மருத்துவ பரிசோதனை இலவசங்கிற நிலையை கொண்டு வரணும். இப்ப அரசியல் மேல வரக்கூடிய கோபம் தான் மருத்துவ மேல வெளிப்படுது. கத்தி குத்துனா அது மிகப்பெரிய மோசமான கோபம், வெறுப்பு, அவ்வளவு ஆத்திரம் இருக்கு. இந்த சிஸ்டத்து மேல வரக்கூடிய ஆத்திரம், இந்த கட்டமைப்பு வரக்கூடிய ஆத்திரம் மருத்துவ மேல வருது. அந்த தாக்குதலை மருத்துவர் தாங்கி கொண்டிருக்கிறாங்க பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. எனவே இந்தியாவுடைய மருத்துவத்துறை என்பது புற்றுநோய் போல அரிப்புக்குள்ளாகிட்டது, புற்றுநோய் போல ஒரு கோமா ஸ்டேஜ்ல இருக்கு மருத்துவத்துறை இந்தியாவில. அப்ப இதை மாற்ற வேண்டிய பொறுப்பு கடமை வந்து அரசுக்கு இருக்கு. எனவே பொதுமக்கள் இதுக்கான கோரிக்கை வைக்க வேண்டும். மருத்துவர்களை தாக்குவதை, மருத்துவ பணியாளர்களை தாக்குவதை பொதுமக்கள் கைவிட வேண்டும். நம்முடைய மருத்துவத்துறை மிக மோசமான நிலைமையில இருக்கு. அதை மாற்றுவதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் பொதுமக்களும் இணைந்து குரல் எடுக்கணும். நாங்களும் தயாரா இருக்கோம். எனவே GDPல 6 விழுக்காடு மருத்துவத்துறை உருவாக்க ஒதுக்கப்பட்டு போதிய அளவுக்கு அரசு மருத்துவமனை உருவாக்க வேண்டும். பொது சுகாதாரத்துறை பாதுகாக்க வேண்டும். பொது சுகாதாரத்துறை மூலமாக அனைவருக்கும் இலவசமான மருத்துவ சிகிச்சை என்பதை கொண்டு வர வேண்டும். மருத்துவ காப்பீட்டை அடிப்படையாக கொண்டு அமெரிக்க பாணியில் இந்தியா போயிட்டு இருக்கு. அது முக்கியமாக கைவிட வேண்டும். பிரதமர் மருத்துவ காப்பீடு திட்டம் என்பதும் அரசு மருத்துவமனை தனியார் மயமாக்குறது, அதையும் முற்றிலுமாக கைவிட்டு அனைத்து மருத்துவமனையும் போதிய நிதி ஒதுக்கீடு செய்து அனைத்து சிகிச்சையிலும் பரிசோதனை இலவசம் என்ற நிலையை கொண்டு வருவதுதான் இந்த பிரச்சனை நிரந்தரமான தீர்வாகும்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி டாக்டர். சென்னை Guindy அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் துறை மருத்துவர் பாலாஜியை கத்தியால் குத்திவிட்டு அடையாளம் தெரியாத நபர்கள் தப்பி ஓடியிருக்கிறார்கள். இதையடுத்து அவர்களை மீட்ட பொதுமக்கள் காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கின்றனர். இதையடுத்து இரத்த காயங்களுடன் மீட்கப்பட்ட மருத்துவர் பாலாஜி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். சென்னை Guindy அரசு மருத்துவமனையில் பணியில் இருந்த மருத்துவர் பாலாஜியை அடையாளம் தெரியாத நபர்கள் கத்தியால் குத்திவிட்டு அங்கிருந்து தப்பி ஓட முயன்றிருக்கிறார்கள். இதையடுத்து பொதுமக்கள் அவர்களை மீட்டு காவல்துறையினரிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். இரத்த வெள்ளத்தில் கிடந்த மருத்துவர் பாலாஜியை மீட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அவரை அனுமதித்திருக்கிறார்கள். தற்போது அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். கருணாநிதி நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் பணியில் இருந்த மருத்துவர் பாலாஜிக்கு மர்ம நபர்கள் அவரை கத்தியால் குத்திருக்கிறார்கள். இதையடுத்து இரத்த வெள்ளத்தில் இருந்த மருத்துவர் பாலாஜியை பொதுமக்கள் மீட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அவரை அனுமதித்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவருக்கு தற்போது அந்த மர்ம நபர்களையும் பொதுமக்கள் பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். சென்னை Guindy கருணாநிதி நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் பணியில் இருந்த மருத்துவருக்கு கத்தி குத்தானது நிகழ்ந்திருக்கிறது. புற்றுநோய் துறை மருத்துவர் பாலாஜியை கத்தியால் குத்திவிட்டு தப்பி ஓடிய அந்த அடையாளம் தெரியாத நபர்களை பொதுமக்கள் மீட்டு காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கின்றனர். இரத்த வெள்ளத்தில் கிடந்த மருத்துவர் பாலாஜியை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்திருக்கிறார்கள். அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். சென்னை Guindy கருணாநிதி நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் பணியில் இருந்த மருத்துவர் பாலாஜியை மர்ம நபர்கள் கத்தியால் குத்திவிட்டு தப்பியோட முயன்றிருக்கிறார்கள். இதையடுத்து அந்த மர்ம நபர்களை பொதுமக்கள் பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்திருக்கின்றனர். இரத்த வெள்ளத்தில் இருந்த மருத்துவர் பாலாஜியை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து அவருக்கு சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. சென்னை Guindy கருணாநிதி நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் பணியில் இருந்த மருத்துவர் பாலாஜியை மர்ம நபர்கள் கத்தியால் குத்திவிட்டு தப்பி ஓடியிருக்கிறார்கள். இதையடுத்து பொதுமக்கள் அவர்களை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். இரத்த வெள்ளத்தில் இருந்த மருத்துவர் பாலாஜியை மீட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்திருக்கிறார்கள்.
இதையடுத்து மருத்துவர்களுக்கு போதுமான பாதுகாப்பு வழங்க வேண்டும், பொதுமக்கள் இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது, சுகாதாரத்துறையை மீட்டு கொண்டு வர வேண்டும் போன்ற பல்வேறு கருத்துக்களை நமது tamil janam தொலைக்காட்சி வாயிலாக மருத்துவர்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்தார்கள்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.